ஒருத்தன் என்ன பண்ணுறான், இன்னொருத்தன்ட்டேருந்து கிணறு இல்லை கிணறு, அந்த கிணறை விலைக்கு வாங்குறான். கிணறு விலைக்கு வாங்கின பிறகு மறுநாள் கிணறு விற்றவனும் கிணறு வாங்கினவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ரோட்டில் சந்திக்கிறாங்க. இந்த கிணறு வித்தானே அவன் கிணறு வாங்கினவன்ட்ட சொல்கிறான், நானே உங்களை நேராக வந்து சந்திக்கணும்னு நினச்சேன், நல்ல வேளை உங்களை ரோட்டில் பார்த்துட்டேன் அப்படின்ட்டு நேற்று உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்ட்டு இப்போ அந்த விஷயத்த சொல்கிறான். அந்த கிணறு விற்றவன் கிணறு வாங்கினவன்ட்ட என்ன அந்த விஷயத்த சொன்னான்னா, நேற்று நான் உங்ககிட்ட வெறும் கிணறு மட்டும்தான் விற்றேன், அந்த கிணத்துல இருக்க தண்ணி உங்களுக்கு நான் விற்கல, அந்த கிணத்துல இருக்க தண்ணியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எனக்கு மாதம் மாதம் அந்த கிணத்து தண்ணிக்கு வாடகை தரணும் எனக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கிணறு விற்றவன் கிணறு வாங்கினவன்ட்ட. இதை கேட்டோன்னே கிணறு வாங்கினவனுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன பண்ணா கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு இந்த கிணறு வாங்கினானே அவன் என்ன பண்ணுறான், கிணறு விற்றவன்ட்ட சொல்கிறான், நானும் உங்களை நேராக வந்து சந்திக்கணும்னு நினச்சேன், நல்ல வேளை உங்களை ரோட்டில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறான். அதாவது நான் நேற்று உங்ககிட்டேருந்து வெறும் கிணறு மட்டும்தான் வாங்கினேன் விலைக்கு, அந்த கிணத்துல இருக்க தண்ணி உங்களோடது, அந்த கிணத்துல இருக்க தண்ணியை நீங்கள் எப்போ வந்து இறைக்க போகிறீங்க, தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லா தண்ணியும் நீங்கள் எடுத்துருங்க, ஏன்னா கிணறு என்னோடது, என்னோட கிணத்துல எப்படி உங்களோட தண்ணி இருக்கலாம், உடனே நீங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க, அப்படி உங்களால் எடுக்க முடியலன்னா அந்த கிணத்துல இருக்க தண்ணிக்கு மாதம் மாதம் நீங்கள் தான் வாடகை தரணும் அப்படின்னு சொன்னால் புத்திசாலித்தனமாக கிணறு வாங்கினவன்.